ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், யாருக்கும் தெரியாமல் பார்த்தீங்க அப்படின்னா rohit sharma போயிட்டு வந்து தனியாக உட்காந்து அழுதுருக்காரு, கண் கலங்கியிருக்காருங்க. ஏன்னா அந்த ரோஹிட்டோட அந்த ஒரு எரா வந்து முடிஞ்சு போச்சு போல், ரோஹிட்டோட டைம் பீரியட் வந்து முடிஞ்சிருச்சு போல் அப்படி தான் வந்து யோசிக்க வைக்குது. ஏன்னா தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா rohit sharma வந்து ஃபார்ம் அவுட்டில் வந்து இருக்கார். 7 பால் பிடிச்சி வெறும் 2 ரன் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா வந்து rohit sharma வந்து அடிச்சிருப்பார். அதுலேயும் வந்து புஷ்பா கெட்டப்பில் வந்து ரசிகர் ஒருத்தர் வந்து புடவெல்லாம் கட்டிக்கிட்டு கிரவுண்டுக்கு வந்து வந்திருப்பார். அவரை வந்து ரோஹித் மாதிரியே வந்து இருக்கார். அவர் தீவிரமான ரோஹித் ஃபேன் போல். ஸோ அவருடைய கெட்டப்பு அந்த மேக்கப்லாம் பார்க்குறப்ப ரோஹித் மாதிரியே தான் வந்திருக்காரு. ஸோ அவருடைய ஃபோட்டோ வச்சு பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மாவை நிறைய பேர் வந்து ட்ரோல் பண்ணி வந்துட்டுருக்காங்க. ஏன்னா அவருடைய பர்ஃபார்மன்ஸும் அந்த மாதிரி தான் வந்திருக்கு. ரோஹித் வந்து கடைசியாக ஆடின ஒரு சில இன்னிங்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவர் அடித்த அதிகபட்ச ஸ்கோர் வந்து 18 தான். அவர் ஆடின ஒரு 10 இன்னிங்ஸ் எடுத்துக்கிட்டோன்னா அதில் அதிகபட்சம் 18, இன்னொரு இன்னிங்ஸில் 11, இன்னொரு இன்னிங்ஸில் வந்து 10. இந்த 3 இன்னிங்ஸ் போக மீதி 7 இன்னிங்ஸில் பார்த்தீங்கன்னா ஒற்றை இலக்க ரன்கள் தான் வந்து rohit sharma வந்து அடிச்சிருக்காரு. அதுலேயும் வந்து இப்போ இங்கிலாந்து அணிக்கு எதிரான முதல் ODI மேட்ச்லேயும் வந்து rohit sharma பெரிய ஒரு ஏமாற்றத்தை வந்து கொடுத்துருக்காரு. ஏன்னா rohit sharma ஃபார்முக்கு வந்து நல்ல ஒரு இன்னிங்ஸ் ஆடி ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ரொம்ப மாதம் ஆயிடுச்சு. அந்த ரோஹிட்டோட பழைய அதிரடியை வந்து பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆவலாக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வந்து இந்த நாக்பூரில் நடந்த முதல் ODI போட்டியில் வந்து ஃபஸ்ட்டு ஆன இங்கிலாந்து அணி 248 ரன்கள் வந்து சேர்த்துருப்பாங்க. அந்த அணி தரப்புலேருந்து எடுத்துக்கிட்டோன்னா ஒரு 2 பேர் வந்து 50 போட்டிருப்பாங்க. கேப்டன் பட்லர் 52 ரன்னு, அதேமாதிரி ஜாக்கப் பேத்தல் இவர் வந்து 51 ரன் அடிச்சிருப்பார். பட்லர் தான் வந்து ஒரு தனியாளாக பார்த்தீங்கன்னா மனுஷன் உழைச்சிக்கிட்டு இருக்காரு டீமுக்காக. இவரை தாண்டி மற்ற பிளேயர்ஸ் வந்து பெருசாக வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி வந்து தெரியலை. ஓப்பனர்ஸ் வந்து கொஞ்சம் நல்லா ஆடினாங்க. சால்ட் வந்து 43 ரன்னு, டக்கெட் வந்து 32 ரன்னு. அதில் சால்ட் வந்து ரன் அவுட் ஆகிருப்பார். டக்கெட் கூட சின்ன ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அது மட்டும் நடக்கலை அப்படின்னா ஒருவேளை 300 ப்ளஸ் இங்கிலாந்து வந்து போயிருந்திருக்கலாம். சால்ட் வந்து இன்னும் ஒரு ஒன்றும் இல்லை, ஒரு 5-6 ஓவர் மட்டும் நின்றுருந்தாருனாவே அப்போவே ஸ்கோர் வந்து மல மலன்னு வந்து உயர்ந்திருக்கும். அந்தளவுக்கு வந்து நல்ல இன்டென்ட் வந்து கொடுத்தாரு. பட் அவருடைய துரதிருஷ்டம் அவர் வந்து ரன் அவுட் ஆகிட்டார். 248 தான் அடித்தாங்க, 249 டார்கெட்டு. இந்த பிச்சில் வந்து 249லாம் அசால்ட்டாக சேஸ் பண்ணக்கூடிய ஒரு கிரவுண்டு தான். ஏன்னா முழுக்க முழுக்க இது வந்து பேட்டிங்க்கு ஃபேவரான ஒரு கிரவுண்டு. நம்ம இந்தியா வந்து ரொம்ப சூப்பராக ஆடிட்டு இருக்காங்க. இந்திய அணி சார்பிலேருந்து எடுத்துக்கிட்டோம்னா ஓப்பனர்ஸாக வந்து jaiswal மற்றும் rohit sharma 2 பேரும் வந்து களமிறங்கியிருப்பாங்க. jaiswal கூட வந்து சின்ன பையன், பெருசாக எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கிடையாது. ஆனாலுமே வந்து அவர் கூட வந்து கொஞ்சம் சுமார் ஒரு 15 ரன் அடிச்சிருப்பார். 22 பந்தில் 3 4 அடிச்சிருப்பார். பட் ரோஹித் வந்து 7 பால் பிடிச்சி 2 ரன் மட்டும்தான் அடிச்சிருப்பார். ரோஹிட்டுக்கு பிறகு களத்துக்கு வந்த கில்லு, ஸ்ரேயஸ் ஐயர் 2 பேருமே பார்த்தீங்கன்னா ஹாஃப் செஞ்சுரி வந்து போட்டிருப்பாங்க. அதேமாதிரி அக்சர் பட்டேலும் வந்து சூப்பராக வந்து ஆடிட்டு இருக்காரு. அப்போ வந்து ரோஹிட்டை தாண்டி மற்ற பிளேயர்ஸ் எல்லாருமே நல்லா ஆடிட்டு இருக்காங்க. ரோஹித் மட்டும் அவருடைய அந்த பேட் ஃபார்முங்கிறது தொடர்ந்துக்கிட்டே வந்திருக்கு. விமர்சனமும் ரோஹித் மேலே அதிகமாகிட்டே வந்திருக்கு. கம்பீரும் கடுமையாக வந்து ரோஹிட்டை வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு, கத்திருக்காரு. ஏன்னா வந்து இந்த கேமில் வந்து virat kohli ஆடலை, ரோஹித் மட்டும்தான் ஆடுறாரு. ரோஹிட்டை இந்தியா வந்து நல்லா ஜெயிச்சு ரோஹித் சரியாக பர்ஃபார்ம் பண்ணலன்னா அது ரோஹித் ரசிகர்களுக்கு பெரிய ஒரு ஏமாற்றமாக வந்திருக்கும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா rohit sharma வந்து அவருக்கும் தெரியும்ல, இப்போ எல்லாரும் திட்டுறோம் அப்படின்னா அவர் எந்த ஃபார்மில் இருக்காருன்னு அவருக்கும் தெரியும். ஸோ அதனால் ரொம்ப சோகமாக பார்த்தீங்கன்னா rohit sharma போயிட்டு DRESSING ROOM-இல் உட்காந்து கண் கலங்கி போயிருக்காரு மனுஷன். அவரை பார்க்குறப்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா வேர்ல்டு கப்பை நம்ம வந்து தோத்த சமயத்தில் rohit sharma இந்த மாதிரி கலங்கினார். வேர்ல்டு கப்புக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ திரும்ப அந்த மாதிரி DRESSING ROOM-இல் உட்காந்து rohit sharma வந்து கண் கலங்கியிருக்காரு. நன்றி.